ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அம்மா மீனை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு கல் போட்டு நல்லா வந்து உரசுறாங்க மண் பாத்திரத்தில் வச்சு. இப்போ கழுவி எடுத்தாச்சு. மீன் கூட ஒரு ரெண்டு முருங்கைக்காய், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகா, கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு நல்லா புளி கரைச்சி ஊற்றி கலந்து எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டாங்க. அதை நான் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். அதிலே கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் கூட வந்துட்டு ம ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு அரைச்சி எடுத்து அது கூடவே வந்து கலந்து வச்சுக்கணும். கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து கவுச்சி அடிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே வதக்கியாச்சு. கீரையை கொஞ்சமாக வதக்கினா போதும். இப்போ நம்ம கலந்து வச்சுக்கிற மீனை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சு குழம்பு நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. மீன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உடையாமல் நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.
Thanks for வாட்சிங்.
ம். ஏன் கை வை.